ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிப்பெயர்ச்ச ராகுகேதுவே நமோ நமக. மாற்றி பேசினாலும் மதிநுட்பமாய் பேசி மக்களை கவரும் தன்மை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கறதுக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்றதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த 4 கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க 2 மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த 2 கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு 4-5 வருஷமாவும் சரி, அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் 2-3 ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன, என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் உங்களோட ஆசைகள், உங்களோட கனவுகள் எல்லாம் வந்து நீண்ட நாள் ஆசைகள் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கிற மாதமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட ஆரம்பத்திலே வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து மே 3ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மேசத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற செவ்வாய் வந்து மே 7ல இருந்து உங்கள் ராசிக்கு வராரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பெயர்ச்சி. பெயர்ச்சின்னு சொல்றத பார்த்தீங்கன்னா வந்து மே 7ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசியில வந்து செவ்வாயும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல புதனும் இருப்பார். புதன் செவ்வாய் பரிவர்த்தனை காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களோட 1ஆம் அதிபதியும் உங்களோட 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து முயற்சி எடுத்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு வந்து சக்ஸஸில் முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து தாமதமாக ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா இந்த காலகட்டம் வந்து அது வந்து சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு செயலை வந்து முடிக்கணும் முடிக்கணும்னு நினச்சிட்டே வந்து ரொம்ப இழுத்தடிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச அந்த செயல், அந்த காரியம் வந்து சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கே 3ஆம் அதிபதியான சூரியன் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை உச்சமாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட பிற்பகுதி அப்படிங்கிறது வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பகுதியாக இருக்குது. அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு வந்து பொருள் சேர்க்கையும் சரி, பண உதவியும் சரி, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற காலகட்டமாக இது இருக்கும். இந்த மாதத்தோட முற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் வந்து ஒரு சில மருந்து செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில வந்து அசுப செலவுகள், தேவையில்லாத செலவுகளை வந்து வெட்டி செலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த மாதத்தோட பிற்பகுதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வராரு. செவ்வாய் வந்து ராசியில் சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து உடல்நிலையில வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில சட்டுன்னு முன்கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசியில் இருக்கிற அன்பர்கள், அதாவது காவல்துறை, இராணுவம் அந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அன்பர்களுக்கு வந்து ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிக்கும் சரி சந்தோஷத்துக்கும் சரி குறைவே இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கும். முக்கியமாக எதிர்பாராத தனவரவும் சரி எல்லாமே வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கேது சனி சேர்க்கை வந்து கணவன் அல்லது மனைவி வழியில வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் அந்த மாதிரி எதுவும் வராது. அடுத்து பார்த்தோம்னா ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து திரும்ப வந்து குரு சஞ்சரித்து வக்கர நிலையில வாராரு. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்புன்னு தான் சொல்லணும். ஜனன ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் வந்து குரு வந்து வக்கரமாக இருக்கோ அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். முக்கியமாக தொழிலில் வந்து நல்லா இருக்கும். அதே சமயம் வந்து ஒரு சிலருக்கு வந்து இடம் மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். மற்றபடி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்களுக்கு சரி, புத்தகங்கள், ஸ்டேஷனரி ஒர்க் பண்ணுறவங்க, டாக்குமெண்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இந்த காலகட்டம் வந்து உண்மையிலேயே நல்ல காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மிதுனராசி என்பவர்களுக்கு வியாபார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாகவும் சரி, உங்களுக்கு வந்து பர்சனலாகவே வந்து உங்களுக்கு நிறைய உதவிகளை வந்து நீங்கள் கேட்காமலே வந்து எதிர்பாராமலே வந்து உங்களுக்கு நிறைய உதவிகளை வந்து இந்த காலகட்டம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட தகவல் தொடர்பு வந்து விரிவடைய இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது உங்களோட கான்டாக்ட் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் விரிவடையும். உங்களோட புகழ் வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள் வந்து நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக வந்து நீங்கள் நினச்ச காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா நன்மைகள் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, எல்லா விதத்துலையும் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து நல்லா மகிழ்ச்சியான சந்தோஷமாக இருக்கிற மாதமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.